மீனராசி நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்க. இந்த வாரம் உங்களுக்கு ரொம்ப நல்ல வாரமாக அமையணும்னு சொல்லி அந்த கடவுள் முருகனை நான் வேண்டிக்கிறேன். வேண்டிக்கிட்டு ஜோதிட ரீதியாக உங்களுக்கு இந்த வார ராசி பலன் எப்படி இருக்க போகுது, நீங்கள் நினைத்த காரியங்கள்லாம் நிறைவேறுமா, உங்களுக்கு பலமா பலவீனமா, நீங்கள் எந்த விஷயங்கள்லாம் எச்சரிக்கையாக இருக்கணும்னு இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் புதுசாக இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீனராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் பணவரவு நல்லபடியாகவே நீடிக்குதுங்க. தேவையற்ற செலவுகள்லாம் இல்லைங்க. இருந்தாலும் சிறிதளவு சேமிக்க முடியுங்க. உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. திருமண வயதில் உள்ளவங்களுக்கு நல்ல இடத்துல திருமணம் நிச்சயமாகுங்க. மற்றவங்களுக்கு ஜாமீன் கொடுக்க வேண்டாங்க. கோர்ட் வழக்குகள் சாதகமாக முடியுங்க. அலுவலகத்தில் இதுவரை எதிர்பார்த்து காத்திருந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகளை இப்போ நீங்கள் எதிர்பார்க்கலாம். வேலை இல்லாதவங்களுக்கு புதிய வேலை கிடைக்குங்க. வியாபாரத்தில் வழக்கமான நிலையே காணப்படுதுங்க. ஆனாலும் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கிறதுல பிரச்சனை எதுவும் இருக்காதுங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு தேவையான அளவுக்கு பணவரவு இருக்கிறதால சந்தோஷமான வாரனே சொல்லலாங்க. வேலைக்கு போகும் பெண்களுக்கு அலுவலகத்தில் உற்சாகமான நிலையே காணப்படுதுங்க. மேலும் நண்பர்களுடைய கருத்து வேறுபாடுகளை பெரிதுபடுத்தாமல் அவங்கள அனுசரித்து போகும் நல்ல மனசு கொண்ட மீனராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் பன்னெண்டாம் இடம் பலமாக இருக்கிறதால வீடு மன பராமரிப்பு செய்வீங்க. ஜவுளி, சிறு குறு தொழில், ஏஜென்சி, ரசாயன தொழில்களும் கட்டுமான பொருட்கள், விளைபொருட்கள், நோட் புத்தக வியாபாரத்திலும் புதிய ஆர்டர்கள்லாம் கிடைக்குங்க. உத்தியோகஸ்தர்களுக்கு எதிர்பார்த்த பணியிட மாற்றமும் ஏற்படுங்க. ரியல் எஸ்டேட்டில் வேறு ஊரில் புதிய திட்டங்களை தொடங்கலாங்க. ஷேர் மார்க்கெட்டில் கட்டிடப் பொருள், வங்கி, கல்வி, அறக்கட்டளை பங்குகள் ஆதாயம் இருக்குங்க. மாணவர்கள் போட்டித் தேர்வுகளுக்கான தொழில்நுட்ப பயிற்சிகளை பெறுவாங்க. சிறுநீர் தொற்று, வயிற்று வலி, பசியின்மை ஏற்பட்டு சிகிச்சை மூலமாக விலகுங்க. மேலும் ராசிநாதன் கேந்திரத்தில் வலுவாகவே இருக்காருங்க. அவருடைய ஸ்தான பலம் எப்படி இருந்தாலுமே பார்வை பலனுக்கு சிறப்பாகவே இருக்குங்க. வேலையை தேடுறவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்குங்க. உத்தியோகத்தில் உள்ளவங்களுக்கு தங்களுக்கு மேல் உள்ள அதிகாரிகளின் மற்றும் முதலாளிகளின் பாராட்டுகளை பெறுவீங்க. அவங்க மூலம் புதிய வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு கிடைக்குங்க. தசாபுத்திகள் நல்ல முறையில் உள்ளவங்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க. சிலர் சொந்தத்தில் தொழில் மாறுவாங்க, அதுக்கான பதவிகளும் கிடைக்குங்க. ஐந்தில் சுக்கிரன் அமர்ந்து உங்கள் லாப ராசியை பார்க்கறதால தொழில் வணிகத்தில் நல்ல லாபம் இருக்குங்க. ஆறில் ஆட்சி பெற்ற சூரியன் இருக்கிறதால அரசாங்க உதவிகள்லாம் ஏற்படுங்க. நீங்கள் எதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படின்னா பன்னெண்டாம் இடம் என்கிற விரயஸ்தானத்தில் சனி ராகு இணைந்து செலவுகளையும் பிரச்சனைகளையும் தந்துட்டே இருப்பாங்க என்பதை கவனத்தில் கொள்ளுங்க. ராசிநாதன் நான்காம் கேந்திரத்தில் இருக்காருங்க. அவருக்கு கேந்திராதிபத்திய தோஷம் இருக்குங்க. இருந்தாலும் குடும்ப உறவுகளுக்கிடையே சங்கடங்களும் சச்சரவுங்களும் ஏற்படலாங்க. கொடுக்கல் வாங்கல் மற்றும் பத்திரப்பதிவுகளில் மிகுந்த கவனம் தேவைங்க. ஏமாறும் வாய்ப்பு இருக்குங்க. எச்சரிக்கையாக இருங்க. மேலும் மீனராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் புத்தி சாதுரியமும் அறிவுத்திறனும் அதிகரிக்குங்க. எதை செய்யறது எதை விடுறதுன்னு மன தடுமாற்றம் ஏற்பட்டு நீங்குங்க. எதிர்பார்த்த பணவரவு தாமதப்படுங்க. திடீர் சோர்வு உண்டாக வாய்ப்பு இருக்குங்க. அடுத்தவங்க கிட்ட உங்களோட செயல் திட்டங்களை பற்றி சொல்கிறத தவிர்க்கிறது நல்லதுங்க. தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவங்க அவசரமான முடிவுகள் எடுக்கிறத தவிர்க்கிறது நல்லதாக அமையுங்க. பேச்சாற்றல் மூலமாக தொழில் லாபம் கூடுங்க.
போட்டிகளை தவிர்க்க துணிச்சலான முடிவுகளை எடுக்க நினைப்பீங்க. உத்தியோகஸ்தர்கள் மேலே அதிகாரிகள் கூறுவதை கேட்டு தடுமாற்றம் அடையலாங்க. நிதானமாக யோசிச்சு செய்கிறது நல்லதுங்க. பணவரத்து திருப்தி தரும் விதமாக அமையுங்க. குடும்பத்தில் நடைபெறும் சில விஷயங்கள் உங்கள் கோபத்தை தூண்டலாங்க. அதனால் வீண் வாக்குவாதங்களில் ஈடுபடாமல் ரொம்பவும் கவனமாக பேசுறது மூலமாக நன்மை உண்டாகுங்க. வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குறதுல ஆர்வம் காட்டுவீங்க. உறவினர்கள் மத்தியில் இருந்த பழைய பகைகள்லாம் மாறுங்க. பெண்கள் எந்த ஒரு காரியத்தை செய்யும் முன்பும் அதை எப்படி செய்யறதுன்னு மன தடுமாற்றம் ஏற்பட்டு நீங்குங்க. அவசர முடிவுகளை தவிர்க்கிறது நன்மை தரும் விதமாக அமையுங்க. கலைத்துறையினருக்கு வீண் அலைச்சல், காரிய தாமதம் போன்றவை ஏற்படலாங்க. புதிய முயற்சிகளை தள்ளி போடுவதும் நல்லதுங்க. காரிய அனுகூலம் ஏற்படுங்க. உணர்ச்சிகரமாக பேசி மற்றவங்களை கவருவீங்க. எல்லாவற்றிலுமே எதிர்பார்த்த நன்மை உண்டாகுங்க. பண வரத்து கூடும் வாய்ப்பு இருக்குங்க. அரசியல் துறையினருக்கு கொடுக்கல் வாங்கல்ல இருந்த பிரச்சனைகள்லாம் தீருங்க. நீண்ட நாளாக இருந்த கஷ்டம் நீங்குங்க. எதையும் செஞ்சு முடிக்கும் சாமர்த்தியம் உண்டாகுங்க. அரசாங்கம் மூலமாக லாபம் ஏற்படுங்க. வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணம் சாதகமாக இருக்குங்க. மாணவர்கள் எதிர்கால கல்வி பற்றிய முக்கிய முடிவுகளை எடுக்க நினைப்பீங்க. அடுத்து வர யோசனைகளை கேட்டு தடுமாற்றம் அடையாமல் இருக்கிறது நல்லதுங்க. பூரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதக்காரர்களுக்கு இந்த வாரம் தொழில் வியாபாரம் தொடர்பாக வீண் அலைச்சல் இருக்குங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க சக ஊழியர்களிடம் நிதானத்தை கடைபிடிக்கிறது நன்மையை தரும் விதமாக அமையுங்க. மேலும் குரு பார்வையால் புதிய பாதை தெரியுங்க. இதுவரை அனுபவிச்சு வந்த சங்கடமெல்லாம் விலகுங்க. அதிர்ஷ்ட வாய்ப்பு தேடி வருங்க. தொழில் உத்தியோகத்தில் ஏற்பட்ட பிரச்சனை முடிவுக்கு வருங்க. வேலை தேடி வந்தவங்களுக்கு கனவு நனவாகுங்க. மேலும் பிள்ளைகளிடம் நல்ல உயர்வான முன்னேற்றங்களை எதிர்பார்க்கலாங்க. சுகமான சுற்றுலா பயணங்களை மூலமாக மனசில் மகிழ்ச்சி பொங்குங்க. வாகனங்களில் போகும்போது எச்சரிக்கை தேவைங்க. உதவிகரமான புதிய நண்பர்கள்லாம் கிடைப்பாங்க. தொழிலாளர்களை அனுசரித்து போகிறது ரொம்ப நல்லதுங்க. உற்பத்தி பெருக்கி லாபம் அதிகரிக்குங்க. பிரச்சனைகளை குறைக்க குடும்பத்தில் மற்றவங்களிடம் பேசும்போது எச்சரிக்கையோடு பேசுகிறது நல்லதுங்க. நன்கு ஆராய்ந்து பங்கு சந்தை மற்றும் போட்டி பந்தயங்களில் ஈடுபட்டால் இழப்பை தவிர்க்கலாங்க. அன்னையின் அன்பு, அரவணைப்பு மற்றும் உதவிகளும் ஆதரவும் உங்களுக்கு இருக்குங்க. திருமணமாகாத பெண்களுக்கு திருமணத்துக்கு முயற்சிகள்லாம் மேற்கொள்ளலாங்க. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரம் குடும்பத்தில் ஏதாவது சண்டை சச்சரவு ஏற்பட்டு பின்னாடி சரியாகுங்க. கோபத்தை குறைச்சி தன்மையாக பேசுகிறதால காரிய வெற்றி உண்டாகுங்க. வீண் அலைச்சல், எதிர்பாராத செலவு இருக்குங்க. சூரியன் கேதுவால உடல்நிலையில ஏற்பட்ட பாதிப்பெல்லாம் நீங்குங்க. வம்பு வழக்கு சாதகமாக முடியுங்க. செல்வாக்கு உயருங்க. சுக்கிரனும் புதனும் போட்டி போட்டு லாபத்தை வழங்குவாங்க. பொருளாதார நிலை உயருங்க. பொன் பொருள் சேரும். புகழ் அதிகரிக்குங்க. மேலும் சௌகரியங்கள் அதிகரிக்குங்க. சுப செய்திகளால் மனம் மகிழுங்க. வெளிநாட்டு பயணம் மற்றும் வாணிபத்தால் தனலாபம் அதிகரிக்குங்க. வீட்டில் அமைதியும் நிம்மதியும் நிலவ வாய்ப்பு இருக்குங்க. மனைவியின் பேச்சை கேட்டு நடந்துக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுங்க.
புண்ணிய திருத்தல யாத்திரைகள்லாம் செல்வதால் மகிழ்ச்சியும் மன அமைதியும் ஏற்படுங்க. வியாபாரத்தில் போட்டிகளை சமாளிக்க கடினமாக உழைச்சா மட்டுமே ஆதாயம் கிடைக்குங்க. சிலருக்கு தேவையற்ற அலைச்சல் தருங்க. பயணங்கள் மேற்கொள்ள நேருங்க. அரசு ஊழியர்களுக்கு கட்டளைகளை இடும் அதிகாரம் மிக்க உயர் பதவிகள்லாம் கிடைக்குங்க. எழுத்து தொழிலில் முன்னேற்றம் ஏற்படுங்க. தாய் மாமனுக்கு நன்மை ஏற்படுங்க. சிலருக்கு கௌரவ பட்டங்கள்லாம் கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க. ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு புத பகவான் செஞ்சு வரும் தொழிலில் முன்னேற்றத்தை கொடுப்பாருங்க. வருமானத்தை அதிகரிப்பாருங்க. வியாபாரிகளுக்கும் கலைஞர்களுக்கும் புதிய ஒப்பந்தம் கிடைக்குங்க. நினைச்ச இடத்த வாங்க வைப்பாங்க.
மேலும் சுபகாரியங்கள் மூலமாக இல்லத்தில் மகிழ்ச்சி பொங்குங்க. பல வழிகளில் இருந்தும் பணம் கூடுதலாக கிடைக்குங்க. பூமி அல்லது வாகனம் வாங்கும் யோகம் ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. பக்தி மார்க்கத்தில் ஈடுபாடு அதிகரிக்குங்க. விவசாயிகளுக்கு அதிகமான மகசூல் ஏற்பட்டு லாபத்தால் வசதிகள் பெருகுங்க. பணிபுரியும் பெண்களுக்கு தங்கள் உயர் அதிகாரிகள் ஆதரவால் முன்னேற்றம் காண்பாங்க. எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு தொழிலில் புதிய திட்டங்கள்லாம் தீட்டி முன்னேற முயல்வீங்க. உறவுகள் வருகையால் சந்தோஷம் பெருகிறது போல செலவுகளும் அதிகரிக்குங்க. சிறப்பான பொதுஜன தொடர்பு காரணமாக உபரி வருமானம் கிடைக்குங்க. மேலும் தேவையில்லாத அலைச்சலை குறைச்சி கொள்வது நல்லதுங்க. எல்லா வகையிலுமே நன்மை உண்டாகுங்க. மற்றவங்களுக்கு உதவிகள் செய்ய தூண்டுங்க. உங்களுக்கு பிரிந்து சென்றவங்களை மீண்டும் சந்திக்க நேரலாங்க. நீங்கள் துர்கை அம்மனை செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் அர்ச்சனை செய்து வழிபடுறதால எல்லா பிரச்சனைகளையும் தீர்க்குங்க. எதிர்ப்புகள்லாம் அகலுங்க. பொதுவாக மீனராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் ரொம்ப மிதமான பலன்கள் இருக்குங்க. சில இடங்களில் வேலையில் அழுத்தம் இல்லாமல் இருக்கும். சில இடங்களில் சவாலாக இருக்கும். உத்தியோக ரீதியாக ஊதிய உயர்வு வரலாங்க. ஆனால் எதிர்பார்த்த ஒரு காரியம் கொஞ்சம் தடையில்லாமல் நடக்குங்க. வியாபாரத்தில் விற்பனையும் வருமானமும் அதிகரிக்குங்க. புதிய முயற்சிகளில் எச்சரிக்கையாக ஈடுபடணுங்க. குடும்பத்தில் புரிந்துணர்வு இல்லாத நிலை உண்டாகலாங்க. பிள்ளைகளால் மன நிம்மதி கிடைக்குங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் அலுவலகத்தில் இணக்கமான சூழ்நிலை இருக்குங்க. எதிர்பார்த்த மாறுதல் வர தாமதமாகலாங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தில் பொருளாதார முன்னேற்றம் ஏற்படுங்க. தொழிலை விரிவுபடுத்த ஏற்ற நேரங்க இது. குடும்பத்தில் இருந்த விவகாரங்கள்லாம் தீருங்க. பிள்ளைகளால் சிரமங்கள் ஏற்படலாங்க. பெரியோர்களின் அன்பு உங்களுக்கு கிடைக்குங்க. பணத்தை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகளின் கல்விக்காக சேமிக்கிறதுல அக்கறை செலுத்துங்க. கலைத்துறையினர் திறமையை வெளிப்படுத்துவாங்க. புதிய முதலீடுகளில் நம்பிக்கையாக இறங்கலாங்க. சந்திரனின் இடப்பெயர்ச்சி ஏற்ற இறக்கமான பலன்களை கொண்டு வருங்க. சூரியன் ஆறில் இருக்கிறதால வியாபார எதிர்ப்புகளை முறியடித்து வெற்றி பெறுவீங்க. நீங்கள் எதெல்லாம் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னா வியாபார விஷயத்தில் அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்கக்கூடாதுங்க. புதிய முதலீடுகளை ரொம்ப கவனமாக செய்யணுங்க. இந்த வாரம் மீனராசிக்காரர்கள் தங்கள் தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் தேவைக்காக பாடுபட வேண்டியதாக இருக்குங்க. பண விஷயத்தில் ரொம்ப நிதானமாக நடந்துக்கணுங்க. மேலும் பெரியோர்களின் ஆசி உங்களுக்கு கிடைக்குங்க. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் மதுரை மீனாட்சி அம்மன்க. அதிர்ஷ்ட எண்கள் மூணு அஞ்சு. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அப்படியே நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி.